உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கான பரிகார ஸ்தலமாக விளங்கும் சிவன் கோயில். சோழர்களின் சிற்பக்கலைக்கு எடுத்துக்காட்டாக விளங்கும் பத்தாம் நூற்றாண்டை சேர்ந்த சிவன் கோயில். வணக்கம் வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோவில் செய்யூரில் அமைந்துள்ள வான்மீகிநாதர் சிவன் கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். செய்யூர் பேருந்து நிலையத்திலிருந்து சுமார் எழுநூத்தி ஐம்பது மீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது. மூலவர் வான்மீகிநாதர் கிழக்கு நோக்கி இருக்கிறார். அவர் கருவறையில் லிங்க வடிவில் இருக்கிறார். இறைவன் ஒரு சுயம்பு மூர்த்தியாக இத்தலத்தில் உருவானவர். கருவறை ஆவுடையார் மழை காலங்களில் கருவறை ஆவுடையார் வரை நீரால் நிரம்பி இருக்கும். அதாவது லிங்க பகுதி மட்டுமே வெளியே தெரியும். இது ஒரு இக்கோயிலின் தனி சிறப்பாகும். தாயார் முத்தாம்பிகை என்று அழைக்கப்படுகிறார். அவர் தெற்கு நோக்கிய தனி சன்னதியில் இருக்கிறார். அவள் நான்கு கரங்களுடன் இந்த கோவிலில் லட்சுமி அம்சத்தில் இருப்பதாக கருதப்படுகிறது. எனவே அவர் கைகளில் தாமரை மற்றும் நீர் அல்லி உடன் சித்தரிக்கப்பட்டுள்ளார். அம்மன் சன்னதிக்கு எதிரே உள்ள மண்டபத்தில் அழகான தூண்களில் பெண்கள் குதிரை சவாரி செய்யும் சிற்பங்கள் உள்ளன. இக்கோவில் உத்திர நட்சத்திரக்காரர்களின் பரிகார ஸ்தலமாக விளங்குகிறது. அவர்கள் தங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் துன்பத்திலிருந்து நிவாரணம் பெற சிவபெருமானையும் அம்மனையும் வழிபட்டு செல்கின்றனர்.
இந்த அற்புதமான ஆலயத்தோட முழு வரலாறையும் முழு வீடியோவாக என்னோட யூடியூப் சேனலில் போட்டிருக்கேன். வீடியோட லிங்கை கமெண்ட்லையும் என்னோட இன்ஸ்டாகிராம் பயோலையும் கொடுத்துருக்கேன். விருப்பம் உள்ளவங்க மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நன்றி, வணக்கம்.